Hello friends, welcome to my channel. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு பனம்பழம், ஒரு ஆறு ஏழு பனம்பழம் இருக்கும். எடுத்துகிட்டு வந்து போட்டது வந்து பார்த்திங்கன்னா கவனிக்காமலே விட்டுட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் கிழங்கு வந்திருக்கு பாருங்கள், பனங்கிழங்கு. கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இறங்கிருச்சு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா மண் போட்டு மூடலை, ஒன்றுமே பண்ணலை. ஆனால் கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துருச்சுங்க பாருங்கதா. இது மாதிரி முளப்பு வந்து இருக்குல்ல, இது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே நம்ம வெட்டினோம்னா உள்ளே வந்து சா சோறு இருக்குன்னு சொல்லுவாங்க. அது வந்து வெள்ளை கலரில் தேங்காய் பூ பார்த்துருக்கீங்களா? அது மாதிரி இதுலேயும் பூ இருக்கும். அது வந்து சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது மாதிரி இருக்கிறதுல நம்ம உள்ளே வெட்டி சாப்பிட்டோம்னா உள்ளே இருக்கிற அந்த பூ வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கங்கிறது கமெண்ட் பண்ணுங்கள். சும்மா போட்டதுக்கே வந்து பார்த்திங்கன்னா கிழங்கு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ஒரு நாலு கிழங்கு வந்திருக்கு. கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அஞ்சு கிழங்கு முப்பது ரூபாய்க்கு வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த கிழங்கோட ரேட் பார்த்திங்களா எவ்வளோ விற்கிதுன்னு. இப்போ தான் வந்து கிழங்கு வர ஆரம்பிச்சிருக்கு. ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு கிழங்கு முப்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க. உங்கள் ஊரில் வந்து பனங்கிழங்குலாம் என்ன ரேட்டில் இருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.